நீங்க முதல் முதலா டைரக்ட் பண்ண படம் எது?
முதல் முதல்ல நான் பண்ண படம் சார் முதல் மனைவின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
என்னங்க முதல்ல படம் எதுன்னு கேட்டா முதல் மனைவிங்கிறீங்க. அப்போ சார் இது வாழ்க்கைக்கா இல்ல இது படத்துக்கு மட்டும்தான்?
ஆமா சார். இல்ல படம் சார்.
இல்ல
இதை வந்து இன்விடேஷன் கொண்டு பாலச்சந்திரன் கொடுக்கும்போது, ஐயோ அப்படின்னா ரெண்டாவது மனைவி யார் யாருன்னு கேட்டார் பாலச்சந்திரன்.
யாரு கேட்டா?
பாலச்சந்தர்.
KP sir.
ஆமா,
என்னுடைய குருநாதரா நான் நினைக்கிறது அவர் தான்.
ஆமா சார்.
அவர்கிட்ட ஒர்க் பண்ணலனாலும் நான் என்னை ஏகலைவனா நினைச்சுக்குவேன். அவரை நான் என்னுடைய துரோணரா நினைப்பேன். அதான் அவரு நான் நினைச்ச மாதிரியே அவரு நினைச்சிருக்காரு.
ஆமா சார்.
அவர் நினைச்ச மாதிரி நான் நினைச்சேன். அதான் கரெக்ட்.
இன்விடேஷன் கொடுக்கும் போது நானும் நடிகர் வெற்றி கூட, அவரை வெற்றி தான் ஹீரோ படத்துல.
ஓ, வெற்றி தான் ஹீரோ.
அதை கொண்டு கொடுக்கும் போதே அப்பனா ரெண்டாவது மனைவி யார் யாருன்னு கேட்டாரு.
நீங்க உடனே காமெடியா சொல்ல வேண்டியது சார், இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து ரெடி பண்ணலான்ட்டு.
ஆமா சார் அப்படின்னு சிரிச்சா சரி சரி தட்டி கொடுத்தாரு.
முதல் மனைவி இந்த படம் தான் இயக்குனர் ராஜரிஷியோட முதல் படம். அதான் முதல் படமே பாருங்க, வித்தியாசமான டைட்டில். அதே மாதிரி கதையும் அந்த காலத்திற்கு ஏற்ப கொஞ்சம் வித்தியாசமான கதை அம்சம் உள்ள படம் தான். இந்த படத்தில் இளவரசி ஹீரோயின், இன்னொரு ஹீரோயின் வந்து நல்லெண்ணெய் சித்ரா, அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வெற்றி தான் ஹீரோ. இதில் காமெடிக்கு எஸ்.எஸ். சந்திரன், கோவை சரளா, குயிலி, பெரிய நடிகர் நடிகைகள், அதாவது KR Vijaya, Ravichandran இவர்கள் எல்லாருமே நடித்த ஒரு பெரிய படம் தான். ஓ, முதல் மனைவி அந்த படத்துல வந்து வெற்றி தான் ஹீரோ.
KR Vijaya, Ravichandran, Vetri, Chitra, Ilavarasi, Rajeevi, Kuyili, Kovai Sarala, S S.
ஓ ஓ
Chandran, நிறைய கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்.
ம்
ஈரோட்ல ஒரே சீரியல்ல ஷூட்டிங் பண்ணேன் சார்.
ஓ அப்புறம் அந்த பழக்க வழக்கத்துலதான் நீங்க வந்து ரவிச்சந்திரன் அட்டாச் ஆகி அவருடைய சொந்த படம் பண்ணீங்க.
ஆமா, சொந்த படம் அம்சவர்த்தனை நான் தான் சார் அறிமுகப்படுத்தேன்.
அதான் பெரிய விஷயம் சார். அதாவது சார் எனக்கு தெரிஞ்சு நடிகர்கள் அதான் ஒன்வே டிராபிக்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் வாங்குவாங்க, சம்பளம் வாங்குவாங்களே தவிர சம்பாதிச்ச பணத்தை போட்டு படம் பண்ணி ரிஸ்க் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ரொம்ப அரிதான விஷயம். ஏதோ ஒரு சில நடிகர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை மிகப்பெரிய நடிகரா இருந்து ஹீரோவா இருந்து பேரும் புகழோட இருந்த ரவிச்சந்திரன் சார் தன்னுடைய பணத்தை போட்டு உங்களை இயக்குனராக்கி ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னா மிகப்பெரிய விஷயம் சார், மிகப்பெரிய விஷயம்.
மானசீக காதல், அந்த படத்துடைய மானசீக காதல்.
மானசீக காதல் இது இயக்குனர் ராஜரிஷியோட ரெண்டாவது படம். மிகப்பெரிய ஹீரோவா இருந்தவர் ரவிச்சந்திரன் சார், அவருடைய தயாரிப்பில் உருவான படம் இது. ரவிச்சந்திரன் சார் தயாரித்து அவருடைய மகன் விஷ்ணுவர்தன் ஹீரோவா நடித்த படம். அவருடைய பேத்தி ஒரு சின்ன ரோல்ல குழந்தை நட்சத்திரமா வந்து பிற்காலத்தில் அவங்க ஹீரோயின் ஆனவங்க.
மானசீக காதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின டைட்டில் இது.
அந்த படத்துல பண்ணேன் சார். அப்ப வந்து இப்ப என்ன, தாடியான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அந்த படத்துல சின்ன அந்த ஒரு சாமி கும்பிடுவாங்க கோயில்ல, 8 வயசு அப்ப அவங்களுக்கு.
ஆமா, ஓ ஓ ஓ
அவங்க இன்னைக்கு பெரிய லீடிங் நடிகையா இருக்காங்க.
ஆமா, யார் சொன்னீங்க?
தானியா, ரவிச்சந்திரன் பேத்தி.
ரவிச்சந்திரன் பேர் சாமி, சாமி.
ஆமா, தானியான்னு இப்ப லீடிங் ஆர்டிஸ்ட்.
ஆமா ஆமா, அதான்.
கருப்பன்ல ஹீரோயின் விஜய் சேதுபதிக்கு.
எதுல சார்?
கருப்பன் படத்துல விஜய் சேதுபதி.
ஓ, கருப்பன் படத்துல அது ஹீரோயின். Okay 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 okay.
ஆமா, நிறைய படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது நீங்க உங்களுடைய ரெண்டாவது படத்தோட ஹீரோ வந்து ரவிச்சந்திரன் பையன் அம்சவர்தன்.
ஆமா, ஒருத்தன் அவன் அறிமுகத்துல
அம்சவர்தன், ரவிச்சந்திரன் சாருடைய பையன் அம்சவர்தன். ஓகே ஓகே சார், உங்க ரெண்டாவது படத்தோட டைட்டில் வந்து மானசீக காதல் இல்லையா? முதல் படத்தோட டைட்டில் முதல் மனைவி. அப்ப ரெண்டாவது படத்தோட டைட்டில் ரெண்டாவது மனைவின்னு இருந்தா அப்படியே வரிசையா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்ல. இல்ல சும்மா சொன்னேன். மனசும் மனசும் ஒண்ணு சேர்ந்தா காதல்னு சொல்லுவாங்க, அது என்ன மானசீக காதல்?
சார், ரெண்டு பேருடைய உள்ளத்தால ரெண்டு பேரும் உருகி காதலிச்சு வர்றவன் மானசீக காதல்.
சார்? உங்க ரெண்டாவது படம் மானசீக காதல், அந்த படத்தோட ப்ரொடியூசர் ரவிச்சந்திரன் சார், அதுல ஹீரோ வந்து அவருடைய சன் வந்து அம்சவர்தன் சொன்னீங்க. ரவிச்சந்திரன் சார்கிட்ட எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது முதல் படத்துல உங்களுடைய முதல் படம் டைட்டில் முதல் மனைவி இல்லையா, அந்த முதல் மனைவி படத்துல இவர் வந்து KR விஜயோட கணவரா நடிச்சார். ஸோ அப்ப ஏற்பட்ட பழக்கத்துல உங்களுக்கு படம் கொடுத்தாரா, இல்ல உங்க கதையை பிடிச்சி உங்களுக்கு படம் கொடுத்தாரா?
என்ன பிடிச்சாரு சார்?
அதான் சார், அவர் உங்களை பிடிச்சி உங்க கதையை கேட்டு இயக்குனர் ஆக்கினார் இல்லையா?
ஆமா, கதை அவர்னால என்ன பிடிச்சாரு.
ஓ, அதாவது அவர் உங்களை பிடிச்சாரு, ஆனா கதை அவருது.
ஆமா, என்ன பிடிச்சாரு, கதை அவருது சார்.
ஓ, கதாசிரியர் அவரு, நீங்க இயக்குனர் இல்லையா?
ஆமா
ஓ, நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஓ, அவர் தான் கதை பண்ணார்.
ஆமா சார்.
ஆக நீங்க டைரக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் படமா டைரக்ட் பண்ண முதல் மனைவி படத்துல உங்ககிட்ட நடித்த ரவிச்சந்திர சாரை நீங்க கையாண்ட விதத்துல அவருக்கு உங்களை பிடிச்சி போய் உங்களுக்கு படம் கொடுத்துருக்காரு இல்லையா? குட், பெரிய விஷயம் சார், நல்ல விஷயம். அதாவது முதல் படம் முதல் மனைவி, ரெண்டாவது படம் வந்து மானசீக காதல் ரவிச்சந்திரன் சார் படம். அடுத்து என்ன படம் சார் பண்ணீங்க?
அடுத்து வந்து இப்ப மதுரை மணிக்குறவர் படத்தை வந்து பண்ணி முடிச்சாச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு,
மதுரை மணிக்குறவரா பண்ணி முடிச்சு அது ரிலீஸ் ஆயிடுச்சு. மூணாவது படம் அதை பத்தி பேசிட்டோம்.
பேசிட்டேன் சார்.
அதுக்கப்புறம் எதுவும் நீங்க படம் பண்ணதா தெரியலையே சார், ஒரு கேப் வந்த மாதிரி இருக்க.
இல்லை சார், ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்தது.
பெரிய பட்ஜெட் படம் பண்ண போறீங்களா? பெரிய பட்ஜெட் பண்ண படம், பெரிய பட்ஜெட் படம் பண்ண போறீங்க.
பெரிய பட்ஜெட் படம், அதாவது இவர் சந்தானத்தை வச்சு பண்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் இருக்காரு.
சார் சந்தானமா?
ஆமா சார்.
நம்ம தமிழ் சினிமாவில் முத முதல்ல பூரான விடுறேன்னு சொன்ன அந்த சந்தானமா?
ஆமா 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 சார். சார்
சார் அவர் பெரிய நடிகர், எவ்வளவு டைரக்டர் பார்த்துருப்பாரு, எவ்வளவு ஹீரோ கூட ஒரு காமெடி பண்ணி அசத்தி இருக்காரு. அவருக்கு முன்னாடி நிறைய ஒரு கூட்டமே இருக்குமே, அது கொஞ்சம் லேட்டு தான் சார் ஆகும்.
ஆமா சார், பெங்களூர் ப்ரொடியூசரு ரெடியா இருக்காரு, படம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு.
ஓ ஓ ஓ
ஆனா இவர் கால் ஷீட் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீ லீடிங் ஹீரோ இன்னைக்கு, காமெடி வித் ஹீரோ லீடிங்ல இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் தாமதமாகும், அதுக்காக வெயிட் பண்றேன் சார். தாமதமாகுது படம்.
சரி, அதுக்காக நீங்க வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா சினிமாவில் வந்து கேப் அவ்வளோ விழக்கூடாது சார்.
அதுக்கிடையில ஒரு சின்ன படம் பண்றதுக்காக ஐடியா பண்ணேன் சார்.
அதானே கேட்டேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் மின்னல் மழை மோகினி சார்.
என்ன எப்ப முன்னூறு தடவை சொல்லுங்க.
ஒரு மின்னல் மழை மோகினி Title sir.
இது டைட்டிலா? என்ன சார் அது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி பரபரப்பா சொல்றீங்க, இல்லை வித்தியாசமா சொல்றீங்க?
ஆமா,
மின்னல் மோகினி அப்படின்னா அது ஓகே, வெறும் மோகினின்னா ஓகே, இல்ல பழைய ஸ்டைல்ல ஜெகன் மோகினி அப்படின்னா அது ஓகே. அது என்ன சார் மின்னல் மோகினி நடுவுல மழையை விட்டீங்க?
ஆனா அந்த மின்னல் மழை மோகினிக்கு இடையில மின்னல் மழையிலிருந்து ஒரு மோகினி உருவாகிறார் சார்.
ஓ, மழை இடி மின்னல், அதுல மின்னல் வருது.
ஆமா,
அதாவது இடி மின்னல் மழை, அதுல தோன்ற ஒரு மோகினி.
மோகினி, அதுதான் சார் கதை அம்சம்.
ஓ, கதையே நீங்க டைட்டில் சொல்லிடுறீங்க, வித்தியாசமா இருக்கு.
ஆமா சார்,
இதை நீங்க வந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க,
எல்லாம் ஸ்கிரிப்ட் ரெடி, பாட்டு ரெடி, ஒளிப்பதிவு பண்ணியாச்சு, 6 சாங் ரெடி, ப்ரொடியூசர் ரெடி,
ப்ரொடியூசரும் ரெடி. ஓ, அதுக்கு நீங்க தயாராகிட்டீங்க.
தயாராச்சு
ஓகே, பெரிய விஷயம் சார். அதாவது உங்களுடைய படங்களினுடைய டைட்டில் வித்தியாசமா பரபரப்பா இருக்கு, நீங்களும் உங்க பேச்சும் பரபரப்பா இருக்கு. உங்களுடைய பரபரப்பு வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். சார், நிறைய விஷயங்கள் பரபரப்பாகவே சொன்னீங்க, நன்றி சார். ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்னன்னா, இயக்குநர்கள்லாம் வந்து தாங்கிட்ட வேலை செய்ய வர்ற புது அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட கதை கேட்பாங்களாம். கதை பிடிச்சிருந்ததுன்னா அவனை வந்து அந்த ஒரு படத்துக்கு வேலைக்கு வச்சுட்டு அனுப்பிட்டு அவன் சொன்ன கதையை வச்சு அடுத்தடுத்து ஏதோ படங்கள் பண்ணுவாங்களாம். அப்படி ஏதாவது நீங்க?
சார். நான் அப்படிலாம் இல்லை சார். நான் வந்து என்னுடைய கற்பனையை 100 கதை கூட பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இப்ப நீங்க 100 ப்ரொடியூசர் கொடுக்குறீங்களா, 100 விதமா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரொடியூசருக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவேன்.
ஒரே நேரத்தில் தனித்தனியா மூணு கதை சொல்லுவீங்க.
தனித்தனியா 100 கதை சொல்லுவேன் சார். ரஜினி சாதாரண புதுமுகத்துல இருந்து ரஜினிகாந்த் சார் வரைக்கும் கதை சொல்லுவேன்.
ஆமா, நீங்க ரஜினி மாரியே தான் பேசுறீங்க சார்.
ஆமா
ஒரு கதை இருக்கான்னு கேட்டதுக்கு 100 கதை இருக்குன்னு சொன்னீங்க பாருங்க, அவர் ஸ்டைல்லயே சொல்றீங்க.
ஆமா,
சார், உங்க பரபரப்புக்கும் உங்களுடைய வேகத்துக்கும் உங்களுடைய ஆர்வத்துக்கும் நீங்க பெருசா வெற்றி அடையணும்னு நான் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்றேன் சார். மீண்டும் சந்திக்கிறோம், இன்னும் நிறைய உங்கள்கிட்ட பேசணும். நன்றி, வணக்கம் சார்.
நீங்க இவ்வளவு நேரம் வித்தியாசமான கேள்விகள் கேட்டு என்னை அசத்திட்டீங்க சார். மிக்க நன்றி, வணக்கம் சார்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.